இதற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, வரப்போகும் தேர்தலிலே ஒரு அருமையான election வரப்போகுது.
வணக்கம் மக்களே, இது தேர்தல் திருவிழா. எழுபது நாளா வீட்டை விட்டே வராதவர் தானே அவரு அப்படின்னு ஒரு தலைவர் கேட்க, இந்த மாநிலத்துக்கு பேரு தமிழ்நாடு, அதுதான் என்னோட வீடுன்னு சினிமா டைலாக் மாதிரி அதுக்கு பதில் சொல்லி இருக்கிறாரு இன்னொரு தலைவர். ஒரு பக்கம் நாற்காலியில உட்கார்ந்தா கேள்வி கேட்கிறாங்க, அதனால நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு அரசியல் கட்சியோட ரெண்டு நிர்வாகிங்க மல்லு கட்ட, இன்னொரு பக்கம் மேடையில கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு சேர கொடுக்காத நிர்வாகிகளை மூத்த தலைவர் ஒருத்தர் திட்டன்னு சுவாரஸ்யமான பல தகவல்களை இன்னைக்கு தேர்தல் திருவிழால பார்க்கலாம்.
vijay வீட்டு வரல வீட்டு வரலைன்னு சொல்றாங்கிறாங்க.
ஏ vijay, பனையூர் விட்டு வெளியே வா.
திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா?
என்ன சீண்டி பார்க்கறதா நினைச்சு
அவர் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
அவரை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க?
எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் அறிவிப்பார்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எழுபது நாட்களுக்கு மேல வீட்டை விட்டே வெளியில வரல அப்படின்னு தவெக தலைவர் விஜய மறுபடியும் விமர்சிச்சு பேசியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஒரு பிரச்சனையை சந்திக்கிற திறமை கூட இல்ல அப்படின்னு விஜய கடுமையா அவர் விமர்சிக்கிறாரு.
ஒரு நிகழ்வு நடந்தது, நான் சொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்றேன். ஒரு பிரச்சனை நடந்தது, எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டை விட்டே வரல. ஏன் vijay வீட்டு வரல வீட்டு வரலைன்னு சொல்றாங்கிறாங்க. ஒரு தலைவரானா கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்க எத்தனை கேள்வி கேட்கறீங்க? திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா? ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை. ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காரா? பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க? ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே. ஆனா நாங்க வந்து யாரையும் குறை சொல்லல. எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில். யார் வேணாலும் கட்சி துவங்கலாம், அந்த கட்சிக்கு தலைவராகலாம், மக்களை சந்திக்கலாம். மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு.
எடப்பாடி தொடங்கி பல பேரு vijay வீட்டை விட்டு வெளியில வரதே இல்லைன்னு பேச, இது தமிழ்நாடு மட்டுமில்ல என்னோட வீடும் தான் சினிமா டைலாக் மாதிரி பேசியிருக்காரு தவெக தலைவர் vijay. எடப்பாடிக்கு பதில் சொல்ற மாதிரி அவர் பேசுனதை பார்க்கலாம்.
ஏ vijay, வீட்டை விட்டு வெளியே வா. ஏ vijay, பனையூர் விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா? முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா? என்ன சீண்டி பார்க்கறதா நினைச்சு கிண்டலும் கேலியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எட்டு கோடி பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள், என் குடும்பம், என் உறவு, என் சொந்தம்.
அதிமுகவை நேரா திட்டாம மறைமுகமா vijay திட்டுறதும், அவரை மாதிரி நாங்க கிடையாது நேராவே திட்டுவோம்னு திருப்பி அதிமுக தலைவருங்க தவெகவை விமர்சிக்கிறதும் தொடர்கதையா மாறிட்டு வருது. அந்த வரிசையில vijayக்கு என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்னு தெரியாம தன்னைத்தானே புகழ்ந்து பேசுறதா விமர்சிச்சிருக்காரு அதிமுகவுடைய மூத்த தலைவர் ஒருத்தர். அவர் யாருன்னு பாப்போம்.
திரு vijay அவர் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அவருக்கு என்ன, அவருக்கு எவ்வளவு உயரம் அரசியல் இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு எவ்வளவு இருக்கிறது என்று தெரியாமல் நான்கு செவுற்றுக்குள் உட்கார்ந்து கொண்டு ஏதோ சில அறிவுஜீவிகளை பணத்தை வைத்துக் கொண்டு எங்கேயாவது ஒரு இடத்தில் வாய்ப்பு கிடைக்காத என்று அலைகின்ற அந்த அலைகின்ற கூட்டத்தினுடைய அறிவுகளை ஏற்றுக்கொண்டு அவர் பேசி பிதற்றி கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த பெண்களோட வங்கி கணக்குல அஞ்சாயிரம் ரூபாய் வரவு வச்சதுக்கு நிறைய அரசியல் கட்சிகள் வரவேற்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி வரவேற்பு தெரிவிச்ச மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய மாநில செயலாளர் சண்முகம், தமிழ்நாட்டுல எங்க போனாலும் இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்துடுச்சு அப்படிங்கறதான் பேச்சா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஒன்றிய bjp அரசாங்கம் இதன் மூலமாக எங்கே அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்துவிடப் போகிறதோ என்கிற அச்சத்திலேயே இத்தகைய திட்டங்களை எல்லாம் முடக்குகிற காரியத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையிலே தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து தடை வந்துவிடக் கூடாது என்கிற முறையிலே தான் பணத்தை வங்கிகளை செலுத்திவிட்டுத்தான் இன்றைக்கு காலையில் அவர் காணொலி காட்சி மூலமாக ஊடகங்களுக்கே அவர் வந்து செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து குடும்பங்களிலும் ஐயாயிரம் ரூபாய் என்பதுதான் ஒரே பேச்சா இருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து எங்க போனாலும் ஐயாயிரம் ரூபாய் பேங்க்ல வந்துருச்சு, ஐயாயிரம் ரூபாய் பேங்க்ல வந்துருச்சுன்றதுதான் ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது.
யார் யாரோட சேர்ந்தாலும் சேராம போனாலும் ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல போட்டியை தவிர முதல் இடம் திமுகவுக்கு தான் ஒதுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு பேசியிருக்காரு உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செழியன். அவர் என்ன சொன்னாருன்னு பாப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற மூன்று தொகுதியும் வென்றெடுப்பதற்கான அறிகுறிகள் மக்கள் ஆதரவு வரவேற்பு கண்ணார காண முடிகிறது. எனவே யார் யாரோடு சேர்ந்தாலும் யார் யாரோடு சேராகமே இருந்தாலும் இரண்டாவது இடம் யாருக்கு என்பதுதான் தமிழகத்தில் போட்டியே தவிர முதலிடத்தில் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கனியை பறிக்கும்.
பொதுவா கட்சி கூட்டம் நடக்குது அப்படின்னா தனக்கு மேடையில முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு நிர்வாகிகளுக்குள்ள சண்டை வரும். இல்லைன்னா பிரஸ் மீட்ல என்ன மறைச்சிட்டாங்க அப்படின்னு முக்கிய நிர்வாகிங்க கோச்சிட்டு போறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க ஒரு கட்சியில செய்தியாளர்கள் சந்திப்பை தவிர்க்கிறதுக்காக கட்சியோட பொதுச் செயலாளரும் மாவட்ட செயலாளரும் போட்டி போட்டிருக்காங்க. அதுவும் நீங்க பேட்டி கொடுங்க, இல்ல இல்ல நீங்க கொடுங்க அப்படின்னு மாத்தி மாத்தி பேசி கடைசியில தரையிலேயே உட்கார்ந்துட்டாரு மாவட்ட செயலாளர்.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
ஒரு வழியா மாவட்ட செயலாளரே பேட்டி கொடுக்க நம்மளை யாரும் கண்டுக்கலப்பா அப்படின்னு பக்கத்துல நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருந்தாரு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். ஆனா அதை கெடுக்கிற மாதிரி கூட்டணி பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப அதெல்லாம் vijay பார்த்துப்பாருன்னு ஆனந்த் கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டாரு.
இப்ப tvk கூட congress கூ- கூட்டணிக்கு வரதா பே- அடிப்படுது, எத்தனை தொகுதிகள் கேட்கறாங்க, அந்த மாதிரி பேச்சுவார்த்தை ஏதாவது நடக்குதா? பேச்சுவார்த்தை ஏதாவது நடக்குதா சார்?
எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் அறிவிப்பார்.
இல்ல சார், அதாவது கூட்டணிக்கு வேற ஏதாவது கட்சிகளாவது பேசுறாங்களா?
இல்ல சார், நீங்க பொதுச் செயலாளர், வேற ஏதாவது கட்சிகள் உங்களோட கூட்டணிக்கு பேசுறாங்க.
கட்சிகள் உங்ககிட்ட பேச, ஏன்னா ஆஹ், இது திமுக congress கூட்டணியை பிரிக்கிறதுக்கு சதி பண்றாங்க அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த சதியை தாவே கைது பண்ணுதா?
தாவேக்காவுல நடந்த சேர் பஞ்சாயத்து மாதிரியே அதிமுகவுலயும் ஒரு இருக்கை பஞ்சாயத்து நடந்திருக்கு. திண்டுக்கல்ல அதிமுக சார்பா நடந்த ஆர்ப்பாட்டத்துல அதிமுக நிர்வாகிங்க கூடவே கூட்டணி கட்சிக்காரங்களுக்கும் சேர் போடப்பட்டிருந்துச்சு. கூட்டத்துல திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேசுறப்ப திடீர்னு அதிமுக நிர்வாகிகள்லாம் முன்வரிசையில வந்து உட்கார்றாங்க. இதை பார்த்து பேச்சு நிறுத்தின ஸ்ரீனிவாசன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு சேரை ஒதுக்க சொல்றாரு. ஆனா யாரும் அதை கண்டுக்கல. அதுக்கப்புறம் அவரே களத்துல இறங்கி என்ன பண்றாருன்னு பாருங்களேன். இது மாதிரியே இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் கண்டென்ட்களோட உங்களை தினமும் வந்து சந்திக்கிறோம் தேர்தல் திருவிழால. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.